ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. தூங்காதீங்க எல்லாரும். தூங்குனீங்கன்னா கெட்ட கெட்ட கனவு வரும் என்னோட லைவ்ல வராமல் தூங்குறவங்களுக்கு. அதனால லைவுக்கு வாங்க, பேசலாம்.
அம்மா சோறு இருக்கான்னு பாரு. சோறு இருக்கா? சரி, வேணாம் வேணாம் பாரு.
Hi friends, hi hi hi, வணக்கம், நன்றி நன்றி, thank you.
சோறு வச்சுக்கோங்க.
அப்பா கொஞ்சம் சாப்பாடு வச்சு கொடுத்துருமா. குழம்படுப்பு பற்ற வை, கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றி கொடு. அப்படியே ஊற்றி கொடுத்துறாதம்மா. வணக்கம், வாங்க, வந்துட்டேன். என்ன மனுஷி, என்ன மனுஷி? இரவு பகல், இரவு பகல் பார்க்காம லைவ்ல இருக்கீங்க. ஆமாங்க, இரவு பகல் பார்க்காம லைவ்ல தான் இருக்கோம். அப்படி இருந்தும் வியூவர்ஸ் வரலையே. வியூவர்ஸ் வந்து ஆத்துக்கு இந்த நேரத்தில் லைவுக்கு வரோம் நாங்கள். இதில் எங்கே பணம் வருது? வியூவர்ஸ் தான் வரும். வியூவர்ஸ் வந்தால் தானே பணம் வரும். வியூவர்ஸ் வரமாட்டேங்குதே.
எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் வச்சு கொடுக்கலையா?
இல்லை, எனக்கு வேணாம், நீங்கள் எனக்கு வேணாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
சோறு அவ்வளோதான். சோறு முடிஞ்சு போச்சு. சோறு தேவையில்லை.
சமையல் ரூம் சாத்திட்டியாடா?
நாளைக்கு லீவு தானே உனக்கு?
சாத்திடு. குழம்படுப்பு ஆஃப் பண்ணிட்டியா? ஆஃப் பண்ணிடு.
ஏன்?